எதிர்கட்சி என்ன அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் என்று கேட்டார். நான் இந்த மேடையிலே நின்று சொல்கிறேன், நாங்கள் அவியல் மட்டுமல்ல, இந்த விஷயத்தில் பொரியல், பச்சடி, கூட்டு, ஊறுகாய் வரை செல்வோம். நீங்கள் மணிப்பூரிலே பெண்களுக்காக மாய்ந்து மாய்ந்து அழுதது அரசியல் என்றால் இது அரசியல் தான். ஒர்க் பண்றீங்க, பிளைட் மோடுன்றீங்க, சிசிடிவி கேமரா வேலை செய்யலங்கிறீங்க, யார் இதெல்லாம் சொல்றா அப்படின்னு சொன்னா ஆர் எஸ் பாரதி. அவர் என்ன இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா? சட்டமன்றத்துக்கு எடப்பாடியார் போறாரு, கருப்பு சட்டை போட்டிருக்காரு, கேமரா திரும்பல, கேட்டா டெக்னிக்கல் ஃபால்ட். ஆக flight mode, C C T V camera work பண்ணல, டெக்னிக்கல் மோடு அப்படின்னா இந்த அரசு கயலாங்கடைக்கு தானே சார் போகணும். இந்த வழக்குல ஏ டூ யாரு அப்படின்னு கேட்டா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை காமிச்சு வந்து ஒருத்தனை குற்றவாளிங்கிறான். ஆனா இந்த விசார நான் அதை பிளைட் மோட்ல போடுங்க. அனுதாபி is more dangerous than உறுப்பினர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய அன்பு சகோதரி பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை, அந்த சார் என்பவர் யார் என்று தெரியும் வரை விடமாட்டோம்.